அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி புதன்கிழமைங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க, தேங்காய் தொட்டி, கொப்பரை தேங்காய் இந்த மூணுமே வந்து விவசாயிங்க வந்து மண்டிக்கு கொண்டு வந்துருவாங்க. அங்கே வியாபாரிகள் வந்து ஏலத்தில் கொள்முதல் பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கிருந்து வேணாலும் எந்த பொருளை வேணாலும் விற்பனை கொண்டு வரலாங்க. அதாவது தென்னை சம்மந்தமான பொருளுங்க, தேங்காய் தொட்டி, தேங்காய்ங்க, கொப்பரை இந்த மூணுமே கொண்டு வரலாங்க. இங்கே வந்து விற்பனை செய்கிற எந்த ஒரு பொருளுக்குமே எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. இன்றைக்கி அதாவதுங்க 26-11-2025 அன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த தேங்காய் வரத்துங்க 8026 தேங்காய்கள்ங்க. இதில் தண்ணி ஆடாத மொட்டையாக உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாங்க ஒரு கிலோ 72 ரூபா 72 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க கசங்கல் காய், பச்சைக்காய் எல்லாமே கலந்து வந்துருக்குங்க. எல்லாமே மட்டை உரிச்ச காய் தாங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 51 ரூபா 50 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 63 ரூபா 33 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. இந்த தேங்காய் தொட்டி பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து 936 கிலோங்க. தேங்காய் தொட்டிங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக 29 ரூபா 39 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க நம்ம கொப்பரை பருப்புங்க. கொப்பரை பருப்பு மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 767 கிலோங்க. இதில் தேங்காய் பருப்புங்க தரத்துக்கு காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 160 ரூபா 17 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 226 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.